வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்று நாம் எதை பற்றி பேச இருக்கிறோம் என்றால், சென்னையில் எண்ணூர் இருக்கக்கூடிய அந்த எண்ணூரில் ஒரு உரத் தொழிற்சாலை, அந்த உரத் தொழிற்சாலை அதில் Amonia Gas leak ஆகிருக்கு. இந்த அமோனியா கேஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு கேஸ். அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கடலில் லீக் ஆனதுனால நேற்று நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அந்த இடத்த, அந்த கிராமத்தையே விட்டு, அந்த ஊரை விட்டே வேறு இடத்துக்கு அப்படியே மாறியிருக்காங்க. ஆம்புலன்ஸில் மாறி இருக்கிறாங்க, தீயணைப்பு வண்டியில் ஏற்றிட்டு போயிருக்கிறாங்க. அது போக ஒரு நாற்பது பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிருக்கிறாங்க. இதில் அவங்களுக்கு கண் எரிச்சல், வாந்தி, மயக்கம், அதே மாதிரி மூச்சு திணறல் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் என்ன, ஏன் நடந்தது, என்ன ஏதுங்கிறத ஃபுல்லாக டீட்டெயில்டாக தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இதெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அமுக்கு, அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சார். ஓகே, இந்த எண்ணூர் அப்படிங்கிற ஏரியா எல்லாமே பார்த்திங்கன்னா நார்த் மெட்ராஸ். ஸோ இந்த நார்த் சென்னை, அந்த நார்த் சென்னையில் அந்த எண்ணூர் அப்படிங்கிற அந்த இடத்துல கோரமண்டல் இன்டர்நேஷ்னல் லிமிடெட் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் எண்ணூர் துறைமுகத்தில் அமோனியா கப்பலில் வருது. கப்பலில் வந்து கடல் மூலமாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் பைப்லைன் வழியாக அந்த அமோனியா திரவ வாயுவை வந்து இவங்க வந்து அந்த பைப்லைன் மூலமாக இந்த கம்பெனிக்கு வந்து சப்ளை பண்ணுறாங்க, அந்த கப்பல்ல இருந்து அப்படியே டைரெக்டாக. இதில் அந்த பைப்லைனில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டையாகி Gas leak ஆகிருக்குது. ஸோ நேற்று நைட்டு பதினொன்றரை மணிக்கு அந்த கேஸ் வந்து லீக் ஆகிருக்கு. Gas leak ஆனதுனால அந்த நெடி, அந்த வாயு நெடியானது அந்த சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தக்கூடிய மக்களுக்கு வந்து கண் எரிச்சல் மற்றும் அவங்களுக்கு மூச்சு திணறல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. அதில் நாற்பது பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிருக்கிறாங்க. அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உடனே தீயணைப்பு வண்டி, முப்பது ஆம்புலன்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து அந்த இடத்த விட்டே காலி பண்ணி அங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி வேறு இடங்கள்ல போய் ஒரு சமுதாய கூடங்கள்லையோ இல்லைன்னா தேவாலயங்கள்லையோ மருத்துவமனைகள்லையோ அவங்க அனுமதிக்கப்பட்டு அந்த மாதிரி அவங்க வந்து நேற்று இரவை பொழுதை கழித்திருக்கிறார்கள். அது போக இந்த திருவொற்றியூர்லேருந்து தாளங்குப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா, இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்க் போட்டு தான் நேற்று இருந்தாங்க நைட்டு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த Gas leak ஆனது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவையே வந்து மக்களை வந்து ஒரு பயங்கரமான அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியானது வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் அவங்க வந்து ஒரு சாக்லேட் தொழிற்சாலை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அது வந்து ஒரு உரத் தொழிற்சாலையாக மாற்றப்பட்டு அங்கே வந்து இயங்கிக்கிட்டு வருது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய குப்பம் சின்ன குப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் இருந்த மக்கள் எல்லாருமே வந்து இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது கடல் நீரில் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மில்லிகிராம், அதாவது இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து வந்து செக் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து ரிசால்வ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரிசால்வ் பண்ணதுக்கப்புறம் கூட இந்த பிரச்சனை வந்து வந்திருக்குது. இதில் கடல் நீரில் வெறும் அஞ்சு மில்லிகிராம் அளவுக்கு தான் வந்து இந்த கேஸோட லீக்கு இருக்கணும். ஆனால் அதனுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்போது மில்லிகிராம் அளவுக்கு அதனுடைய லீக்கேஜ் இருந்திருக்கு. இது லீக்கேஜ் ஆனதுனால அந்த கடல் நீரில் இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள், அந்த நண்டு, இறால் மீன், மீன்கள் எல்லாமே செத்து மிதந்தன அப்படின்னு சொல்லி பூ உலகின் நண்பர்கள் அப்படின்னு ஒரு இயக்கம் இருக்குது. அந்த இயக்கத்தினுடைய இவங்க வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. ஸோ அங்கே உள்ள இது வந்து சீரியஸாக அந்த மாதிரிலாம் பாதிக்கப்பட்டிருக்குது. அதுபோக இமிடியட்டாக இந்த உர தொழிற்சாலையை வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திலேருந்து வந்து அவங்க வந்து செக் பண்ணியிருக்கிறாங்க. செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா நானூறு மைக்ரோகிராம் தான் அமோனியா நைட்ரேட் வந்து அமோனியா வந்து அவங்க வச்சுருக்கணும். ஆனால் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூறு கிராம் அமோனியா நைட்ரேட் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க பார்த்துருக்குறாங்க. அது வந்து அஞ்சு மடங்கு அதை விட அதிகமான ம இது வந்து காற்றுலையும் பரவி இருக்குது. அதனால் அது வந்து அதிகமாக பரவி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போக இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டு இப்போ அந்த மக்கள் வந்து ஒரு போராட்டத்தில் இறங்கி இந்த தொழிற்சாலையை மூட வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து யோசித்து அவங்க வந்து இது பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து எல்லா கம்பெனியையும் மூடிட்டும் போக முடியாது. இருந்தாலும் தேவையான நடவடிக்கைகளை வந்து அரசும் எடுத்திருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியமாக இருக்கட்டும், அதே மாதிரி அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க அறிவுறுத்தி இருக்கிறாங்க. என்னென்னா, தமிழ்நாடு கடல்சார் வாரியத்தினுடைய ஒப்புதல் வாங்கி தான் இனி வந்து குழாயை வந்து பதிக்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அப்போது இதுவரைக்கும் இந்த ரெண்டரை கிலோமீட்டர் எப்படி பதிச்சாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கொஸ்டின் மார்க் வருது. அந்த அளவுக்கு ஒரு இதுக்குள்ளே ஒரு அரசியல் ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு தென்படுது. அதில் வந்து நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து மெய்யா மெய்யநாதன் அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மாதிரி கேஸ் வந்து கடலில் லீக் ஆனதுனால தான் இது பிரச்சனை, இதனால தான் வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ வந்து இயல்பு நிலை திரும்பிருச்சு அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த மாதிரி எல்லா சிவப்பு வகை தொழிற்சாலைகள், இந்த சிவப்பு வகை தொழிற்சாலைகளெல்லாம் நாங்கள் வந்து ஆய்வு பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் அவர் உறுதிமொழி கொடுத்துருக்கிறாரு. இப்போ என்னென்னா, இந்த இடத்துல தான் ஒரு கொஸ்டின் வருது. அதாவது எத்தனை சிவப்பு வகை தொழிற்சாலைகள் வந்து சென்னை மற்றும் பெரிய பெரிய மெட்ரோக்களில் இயங்கி கொண்டு இருக்கின்றன அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். அது போக அதில் எந்த மாதிரியான அவுட்புட்டு அவங்க எடுக்கிறாங்க, எந்த மாதிரியான லீக்கேஜு, அந்த அதனுடைய பாதுகாப்பு அம்சங்கள் எப்படி இருக்குங்கிறத ஆய்வு பண்ணணும். நானும் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியிலலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஓப்பனாக ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, இந்த லைசன்ஸு, இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த கேஸ் லீக்கு, கேஸ் எல்லாம் இந்த அந்த தீயணைப்பு இதெல்லாம் லைசன்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கிறாங்களா, அந்த கம்பெனி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு வருவாங்க. இப்போது நாலு இடத்துல இருக்கணும் அப்படின்னா ரெண்டு இடத்துல தான் இவங்க வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து செக் பண்ணிவிட்டு உடனே சைனை மட்டும் போட்டுட்டு கையில் ஒரு ஐநூறுரூவா காசை வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதை நானே மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் கண்ணால் பார்த்துருக்கேன். நிறைய நடக்குது, இப்போவும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போது மக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லை. ஸோ நாளைக்கு ஒருத்தன் செத்து போனால் கூட இந்த கவர்மெண்ட் என்ன செய்யும்? இந்த கவர்மெண்ட் இல்லை, எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு லட்ச ரூபா தூக்கி கொடுப்பாங்க, இல்லைனா ஒரு ரெண்டு லட்ச ரூபா தூக்கி கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம இந்தியாவில் மக்கள் தொகை விகிதம் அதிகம். எவன் இருந்தாலும் சரி போனாலும் சரி யாருக்கும் கவலை கிடையாது. நாங்கள் வந்து உடனே அவங்களுடைய வாயை அடைக்கிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் பேசுனீங்கன்னா அஞ்சு லட்சம் கொடுப்பாங்க, இல்லைனா பத்து லட்சம் கொடுப்பாங்க. கொடுத்து அவங்கள வந்து வாயை அடைச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளுடைய இந்தியா இயங்கி கொண்டு இருக்கிறதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்தியான்னு இல்லை, நம்ம கா நம்ம மற்ற நாடுகள்லாம் நம்ம சுற்றி பார்த்ததில்லை. என்னை பொறுத்தளவில் நம்ம நாட்டில் ஒரு உண்மையாக என்ன மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிறது. ஸோ ஒரு அவுட்புட் எடுக்கிறாங்க, அதில் கழிவுகள் வருதுன்னா கூட எவ்வளவு கழிவு வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிமிட்டு வச்சுருக்கணும். அந்த லிமிட் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா, இவ்வளவு தான் ப்ரொடக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஸோ அவங்க வந்து செக் பண்ணால் கூட அதில் வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள், லஞ்சம் இதெல்லாம் வாங்கிட்டு அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க.
இந்த மாதிரி தான் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் எல்லாமே அதை வந்து ஆய்வு பண்ணக்கூடிய அந்த அதிகாரிகளுடைய நிர்வாக குளறுபடிகள். ஸோ வந்துட்டு அவங்க வந்து சும்மா ஏதோ பேருக்கு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு கையெழுத்தை போட்டுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் தீவிரமாக, அதாவது மக்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருந்ததுன்னா அந்த விஷயத்தில் வந்து நம்ம ஓவர் ப்ரொடக்ஷன் எடுத்தாலும் அந்த ஏரியா பாதிக்கப்படும். ஸோ இந்த மக்கள் வந்து இப்போ இதனால் வந்து எங்களுக்கு வந்து நிறைய காச நோய் அது இதுன்னு குறைபாடுலாம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. பிறக்கிற குழந்தையெல்லாம் ஊனமாக பிறக்குது இந்த ஏரியாவில் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் குற்றம் சாட்டுகிறார்கள். அதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணி அரசும் அதற்கு உண்டான அதிகாரிகளும் தான் விளக்கம் கொடுக்கணும். ஸோ நம்ம அதை பற்றி இதுக்கு உள்ளே போக வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்மளால் கொடுக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய இந்தியாவில் இருக்குது, நிறைய நிறுவனங்கள். இப்போ வந்து இன்னொரு காணொலியும் நான் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்மளுடைய ஐஆர்சிடிசி ரயில்வே, அந்த ரயில்வே வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறாங்க. அதை வந்து ஊழல் அந்த மாதிரிலாம் நான் சொல்ல வரல. அதில் வந்து ஒரு ட்ரெயினே எப்படிலாம் மாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து இன்னும் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடல் ஏற்கனவே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எண்ணெய் கசிவாகி அந்த எண்ணெய் கசிவுலேருந்து இப்போ தான் மீண்டிருக்கு. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கேஸ் லீக்கேஜ். இப்போ இந்த கேஸ் லீக்கேஜ் வந்து கடலில் ஆனதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. இதே இது லேண்டில் நடந்திருந்தது அப்படின்னா இன்றைக்கி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் நிறைய மக்கள் இறந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ குற்றம் சாட்டுகிறார்கள். இதுதான் சென்னையில் இப்போதைக்கு இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம். ஸோ இதுதான் இதை கொண்டாந்து கொடுத்துருக்கேன். அந்த அதிகாரிகளும் அரசும் தீவிர கவனம் செலுத்தி அனைத்து மக்களையும் காக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதை அனைவரிடம் பகிருங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.